யூடியூபர் irfan இப்போ திரும்பவும் சர்ச்சையில் மாட்டியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, போன தடவை ஜென்வர் ஜெண்டர் ரிவீல் பண்ணோம் அப்படிங்கிறதுனால அது போலீஸ் கேஸ் போனது வரைக்கும் போனதுனால அந்த வீடியோ வந்து அவரோட யூடியூப் சேனல் அந்த இணையதள பக்கத்துலேருந்து எடுத்துட்டாரு. ஆனால் இப்போ அவரோட வீடியோ வந்துட்டு ரம்ஜான் அன்னைக்கு நான் எல்லாருக்கும் வந்து தானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காரில் உட்காந்துட்டே கணவனும் மனைவியும் செய்த செயல் உண்மையிலேயே முகம் சுளிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. மக்கள் எல்லாருமே நெட்டிசன்கள் இவங்க பார்த்த இந்த வீடியோவில் திட்டி தீர்த்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரையும். பட் இருந்தாலுமே இது போலீஸ் கேஸ் வரைக்கும் போகாமல் பெரிய பிரச்சனை ஆகாமல் இருந்த காரணத்தினால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வீடியோவை இன்னமும் யூடியூப் சேனலில் அப்படியே அவரோட இணையதள பக்கத்தில் வந்து வச்சிருக்காரு. அது வியூஸும் போயிருக்கு. பட் நான் கமெண்ட் செக்ஷனில் போய் நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே எல்லாருமே திட்டுறாங்க. ஸோ இந்த ஆதங்கத்தை ஒரு படி மேலே போய் vj parvathy அவங்களோட இணையதள பக்கத்தில் வந்து இர்ஃபான்ஸ் வியூ செஞ்ச இந்த ஒரு செயலை ரொம்ப வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. அதாவது நீ வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, காரில் உட்காந்துட்டா தான தர்மம் பண்ணுவார், அப்படி பண்ணுறதும் வீடியோ எடுத்து தான் அவர் வந்து போடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ரத்தன் டாட்டாவோட ஒப்பிட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய மனிதர், எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காரு, ஆனால் எவ்வளோ சிம்பிளாக இருந்தார், அவர் செய்யாத தானமாக நீங்கள் செஞ்சிடுறீங்கன்ட்டு. இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் vj parvathy சொன்னதை நம்ம எல்லாம் கவனிக்கணும். இந்த புது பணக்காரங்களோட தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிறது. ஸோ இதை கேட்கும்போது எனக்கும் ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா, இர்ஃபான் வியூஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் irfan வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த கஷ்டப்படும் போது இவருக்கு யாராவது ஏதாவது உதவி செய்யும் போது இந்த மாதிரி காரில் உட்காந்துட்டு இந்தா வச்சுக்கோ, இந்தா எடுத்துக்கோ அப்படிங்கிற உதவி செஞ்சிருந்தா இவர் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாரு? அந்த பழைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருந்தா அவர் இந்த மாதிரி தன்னோட மனைவியோட காரில் உட்காந்துட்டு பண்ணியிருக்க மாட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த புது பணக்காரங்களோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் புது பணக்காரங்களாக யாராவது மாறி அவங்க பண்ண ஆட்டிடியூட், அவங்க பண்ண அலப்பல் தாங்க முடியல அப்படிங்கிறது நினச்சிங்கனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் உங்களோட ஆதங்கத்தை கொட்டலாம். தினமும் நியூஸை தெரிஞ்சுக்கவும் ட்ரெண்டிங் நியூஸை தெரிஞ்சுக்கவும் தமிழ் ஏ டு ஜெட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.